தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக மூத்த தலைவருக்கு திமுகவில் பதவி. அதிமுக மூத்த தலைவருக்கு திமுகவில் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக மூத்த தலைவர் மைத்ரேயன். இவர் ஆரம்பத்தில் ஜனசங்கத்தில் உறுப்பினராக இருந்தார். RSS தீவிர ஆதரவாளர். இவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக இருந்தார். பாரதிய ஜனதா கட்சியில் அவர் டம்மியாக்கப்பட்டார். பின்பு ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுது அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அதிமுக மருத்துவர் அணி செயலாளராக இருந்தார். அதிமுக சார்பில் ராஜ்யசபாவுக்கும் தேர்வு செய்யப்பட்டார். அதிமுகவில் ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஆனால் அவருக்கு கட்சியில் முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. இதனால் மைத்ரேயன் அதிமுகவிலிருந்து அதிரடியாக விலகினார். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக அவர் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இவர் ஒரு RSS ஆதரவாளர், பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர், அதிமுகவில் ராஜ்யசபா உறுப்பினராக பதவி வகித்தவர். தற்பொழுது திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். திமுகவில் ஏதாவது பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். நேற்றைய தினம் அவருக்கு திமுகவில் உயர்ந்த பதவி வழங்கப்பட்டுள்ளது. திமுக கல்வியாளர் அணியின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். திமுக கல்வியாளர் அணியின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைபவர்களுக்கு சமீப காலமாக உயர்ந்த பதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. திமுகவில் காலம் காலமாக இருப்பவர்களுக்கு கூட பதவி கிடைப்பது அரிது. அதிமுகவிலிருந்து வந்தால் உடனடியாக பதவி வழங்கப்படுகிறது. இது திமுக தொண்டர்களுக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்துள்ளது.